அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி சட்னி. இந்த முள்ளங்கியில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பிளட் சுகர் லெவலை கட்டுப்படுத்துது. இது உடம்புல நீர் சத்து அதிகரிக்குது.
ஒரு நிமிஷம்.
எப்படி இந்த முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வைங்க, எண்ணெய் ஊற்றுங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஆறு பல் பூண்டு, ஆறு காஞ்ச மிளகாய், சின்ன கோலி குண்டு சைஸ் புளி, மிளகாய் காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு முள்ளங்கி நான் பொடுசாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பு மீடியம் டு லோவில் இருக்கட்டும், முள்ளங்கி நிறமாக இருக்கட்டும். ஒரு தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் நான் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போது இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வைங்க. முள்ளங்கி நல்லா வெந்துருச்சு, நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம சட்னியில் எடுத்து ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முள்ளங்கி சட்னி தயார். இது இட்லி தோசையோடு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.